ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். ஒருவர் கடக லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி அல்லது தொழில் பங்குதாரர்கள் எவ்வாறு அமைவாருன்னு பார்க்கலாம். கடகம், சிம்மம், மகரம், கும்பம் இந்த 4 ராசியில் இருக்கக்கூடிய லக்னங்களோ அல்லது ராசியில் பிறந்தவர்களோ அமைவாங்க. இது இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனோட நட்சத்திரம் அல்லது சூரியனோட நட்சத்திரம் அல்லது சனியினோட நட்சத்திரம் இதில் பிறந்தவங்க கணவனோ அல்லது மனைவியோ அல்லது தொழில் பங்குதாரர்களோ அமைவார்கள். நன்றி, வணக்கம்.